வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். தமிழகத்தில் வரும் சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணியில் கூடுதல் இடங்கள் கேட்போம் என்று மனிதநேய மக்கள் கட்சி பொதுச் செயலாளர் எம்எல்ஏ அப்துல் சமது தெரிவித்தார். இதுகுறித்து நெல்லையில் நிருபர்களிடம் அவர் கூறியதாவது: நெல்லை மாவட்ட தலைவர் ரசூல் மைதீன் மீது அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக சமூக வலைதளங்களில் அவதூறுகள் பரப்பப்படுகின்றன. கஞ்சா வியாபாரம் உள்ளிட்ட சமூக விரோத செயல்களுக்கு சிலர் துணை போகின்றனர். பிரச்சினைகள் தொடர்பாக சமாதான பேச்சுவார்த்தைக்கு சென்றவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. வரும் சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணி பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்கும். மூன்றாவது நான்காவது அணி அமைந்தாலும் திமுக கூட்டணி வெற்றி பெறும். கூட்டணியில் எங்களுக்கு கூடுதல் தொகுதிகள் கேட்போம். எத்தனை தொகுதிகள் என்பது கட்சி செயற்குழுவில் முடிவு செய்யப்படும். இவ்வாறு அவர் கூறினார். பேட்டியின் போது மாவட்ட தலைவர் கவுன்சிலர் ரசூல் மைதீன் உட்பட பலர் உடனிருந்தனர். முன்னதாக நடந்த ஆலோசனைக் கூட்டத்தில் துணை பொதுச் செயலாளர்கள் மைதீன் சேட்கான், கலிமுல்லா கான், மாவட்ட செயலாளர் கோல்டன் காஜா, ரியாஸ், பொருளாளர் மைதீன், துணைத் தலைவர் நவாஸ், துணைச் செயலாளர்கள் காஜா, சேக் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
குறிப்பாக மழை காலங்களில் மழை நீர் தெரு வழியாக ஓடி அது குளத்தை சென்று சேரக்கூடிய ஒரு நீர்வழி பாதை. அந்த நீர்வழி பாதையை போய் உட்கார்ந்து கொண்டு இவ்வளவு தண்ணீர் தேங்கி நிற்கிறது, இதற்கு வார்டு உறுப்பினர் தான் காரணம் என்று சோசியல் மீடியாவில் பரப்புவது. அதே போன்று அதே வார்டில் ஒரு 4வது மாடியில ஒரு ஓய்வு பெற்ற காவல்துறையை சேர்ந்தவர், கொஞ்சம் மனநலம் பிரச்சனை உள்ளவர், அவரே அவர் கூட ஒரு உதவியாளரை வைத்துக் கொண்டு ஆபத்தான நிலையில் ஒரு கட்டிடத்தை மேலே எழுப்புகிறார். இது குறித்து தகவல் வந்தவுடன் அது குறித்து புகாரை மேலே சொல்லி அதை அந்த கட்டிடம் கட்டி அதாவது ஆபத்து ஏற்படும் என்ற ஒரு தகவலை மாமன்றத்துக்கு தெரிவிக்கிறார் நம்முடைய மாமன்ற உறுப்பினர். ஆனால் இந்த உமர் என்ற நபர் இதற்கும் மாமன்ற உறுப்பினர் தான் காரணம், அவரிடத்தில் ஏதோ பெற்றுக்கொண்டு இது போன்று கட்ட அனுமதித்திருக்கார் என்று ஒரு இல்லாத ஒரு செயலை, ஒரு வதந்தியை, அவதூறை இப்படியாக ஒவ்வொன்றிலும் அவர் குறித்து வதந்தியை பரப்பி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபராக அவர் இருக்கிறார். கஞ்சா வியாபாரம் செய்யக்கூடியவர்களை அவர் துணைக்கு வைத்துக் கொண்டு அவர்களுடைய சமூக விரோத செயல்களுக்கு துணை புரியக்கூடிய ஒரு நபர் தான் இவர். இவர் திட்டமிட்டு வன்முறை தூண்டக்கூடிய விதமாக மாமன்ற உறுப்பினருடைய மகனை கெட்ட வார்த்தைகளால் பேசி அவதூறு பேசிய நிலையில் இந்த அடிதடி பிரச்சனைகள் நடக்கிறது. இது குறித்து தகவல் எங்களுக்கு கிடைத்தவுடன் சென்னையில் இருந்த நிலையில் உடனடியாக தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் அருமை தோழர் வேல்முருகன் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை தொடர்பு கொண்டேன். நானும் தொடர்பு கொண்டேன், என்னுடைய தலைவர் அவர்களும் தொடர்பு கொண்டார்கள். நான் தொடர்பு கொண்ட போது அவருடைய காப்பாளர் DSO தொலைபேசி எடுத்தார். ஒரு நிகழ்ச்சியில் இருக்கிறார், நான் வந்தவுடன் உங்களிடம் பேச சொல்கிறேன் என்று சொன்னார். அதன் பிறகு என்ன காரணத்தாலோ அவர் என்னிடம் பேசவில்லை. அருமை தோழர் வேல்முருகனை பொறுத்த வரைக்கும் களத்தில் ஒன்றாக நாங்கள் களமாடுகிறோம், தோழமையோடு இருக்கிறோம். அவருக்கு நாங்கள் உறுதுணையாகவும் எங்களுக்கு அவருக்கு உறுதுணையாகவும் எல்லா இடங்களையும் நாங்கள் களமாடக்கூடியவர்கள்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.